தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி அதிக அளவில் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் மத்திய மற்றும் தென் மண்டலங்கள் அதிகமாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக டெல்டா ரீஜியன்லுமே நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமான வாக்கு விழுக்காடுகள் அப்படி தொடர்ச்சி வந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத கள நிலவரமாக நம்ம கவனிச்சு வந்துட்டு இருக்கோங்க. ஸோ இப்படி இருக்கும் பொழுது இன்னுமே இருக்கின்ற பல சமூக மக்கள் நாம் தமிழராக ஒன்று திரள வேண்டும் அப்படிங்கிறது அண்ணன் சீமானோட எண்ணோட்டங்களாக இருந்தது. அதன் அடிப்படையில் பார்த்துட்டு அப்படின்னா எண்ணற்ற கட்சிகள் தானாகவே முன் வந்து நாம் தமிழரோடு இணைந்தார்கள் அப்படிங்கிறது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கின்ற அந்த போராட்டத்தின் போது நம்ம கவனிக்க முடிந்தது. அந்த பேரணியில் எண்ணற்ற கட்சி தலைவர்கள் நாம் தமிழரோடு பயணித்தார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அதற்கு பிறகு வந்த மீனவர் சார்ந்த போராட்டத்திற்கும் எண்ணற்ற சமூகம் சார்ந்து இருக்கின்ற பல தலைவர்கள் ஒன்று கூடினார்கள் அப்படிங்கிறத கவனிச்சோம். ஸோ இதை தொடர்ந்து தற்பொழுதைய சூழலில் தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற ஒரு மீட்டிங்கை தற்பொழுதைய சூழல் பார்க்க முடிந்தது. அண்ணன் சீமான் அவர்கள் அருகில் இருக்கிறார் அப்படிங்கிறதையுமே கவனிக்க முடிந்தது. ஸோ மத்திய மற்றும் அதுவும் குறிப்பாக டெல்டா போன்ற ரீஜியனில் முத்திரை சமூக மக்கள் வந்து அடர்த்தியாக இருக்கின்ற பகுதியாக இருக்கிறது. ஆல்ரெடி அண்ணன் KKS அவர்கள் வந்து நாம் தமிழரோடு இணைந்து பயணிக்கிறார் அப்படிங்கிறத பல்வேறு காணொலியில் நாம விவரித்து பேசியிருக்கோம். அதைத் தொடர்ந்து தற்போதைய சூழலில் ஐயா RV அவர்களுமே வந்து நாம் தமிழரோடு இணைந்து பயணிக்க தயார் நிலையில் உள்ளார் அப்படிங்கிறத இந்த செய்தியின் மூலமாக நம்ம உணர முடிந்தது. ஆனால் சாட்டை துரைமுருகன் அவர்கள் செய்தி வெளியிட்டாரு. அதாவது தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கம் அப்படிங்கிறது பார்க்கும்போது திருச்சியில் அதிகமான வலுவாக இருக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் சூழலில் இவர்கள் நம்மளோடு சேர்ந்து இருப்பது அப்படிங்கிறது கூடுதல் ஒரு பலமாக அமைய போகிறது. ஸோ எண்ணற்ற தம்பிமார்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகளை உருவாக்க போவது இந்த சமூக மக்களாக இருக்க போகிறார்கள் நாம் தமிழருக்கு அப்படிங்கிறது உணர முடிந்தது. இதே போல அண்ணன் சீமான் அவர்களோடு இன்னுமே இருக்கின்ற பல சமூகம் சார்ந்து இருக்கின்ற கட்சிகள் அனைவரும் நாம் தமிழரோடு இணைந்தார்கள் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு சக்தியாக மாறப்போகிறது. தென்மண்டலங்கள் டெல்டா போன்ற பகுதியில் இருக்கட்டும், மத்திய ரீஜியனில் இருக்கட்டும், இப்படி எல்லா பகுதியிலுமே நம்ம வந்து பார்க்க முடிந்தது உறவுகளே. ஸோ இப்படி தமிழ்நாடு எங்கேயுமே அண்ணன் சீமான் அவருடைய கொடி அப்படிங்கிறது பறந்து கொண்டு தான் இருக்கிறது, புலிக்கொடி. அந்த அடிப்படையில் தானாக முன் வந்து இணைக்கிறார்கள். அப்படி ஒரு பக்கம் தான் வந்து தற்பொழுதைய சூழல ஐயா RV அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார் அப்படிங்கிற புகைப்படம் வெளியாக இருக்குது உறவுகளே. ஸோ இது இனி வரும் காலங்களில் மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி இருக்கிறது. நம்ம காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது. ஒரே சமூகத்தை சார்ந்த இரண்டு தலைவர்களை ஒரே இடத்துல அண்ணன் சீமான் சேர்த்து இருப்பது அப்படிங்கிறது ஒரு சமூக மக்களை வந்து ஒருங்கிணைப்பதற்கான ஒரு வழிவகை செய்திருக்கிறது. ஸோ இதே போல மற்ற சமூக மக்களை ஒன்றிணைத்து மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பாக உருவாக்கி தமிழர்களாக ஓரிணைய போகிறார்கள் தமிழ் சமூகங்கள் அனைவரும் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது மகிழ்ச்சியாக உள்ளது உறவுகளே. நாம் தமிழர் வெல்வது அப்படிங்கிறது உறுதியாகிவிட்டது, நம் கண்முன்னே காத்திருக்கிறது. இதையெல்லாம் குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.